அம்மா நீங்க நான் இந்த கிராமத்து ஸ்கூலுக்கு பி.டி டீச்சரா வந்திருக்கேன் அபடினா அபடினா வேற ஏதோ டீச்சனா வந்துட்டேன் வந்துட்டாம நீங்க நான் அதே ஸ்கூல்ல போடா டீச்சர் நீங்க நினைக்கிற மாதிரி நான் நான் புரிஞ்சிக்கிட்டேன் நீங்க இந்த பந்தம் மட்டும் கேட்ச் பண்ணல ஏன் இதய பந்தையே கேட்ச் பண்ணீங்க இது பந்தா ஆ சி வாடுனமாட பட்டமி்தி யாடு பள்ளி மனப்பூரா இவன் கெட்ட கேட்டக்கு சினிமா மீட்டு பாடிக்கிட்டு வராங்க கெட்ட மூதேவி நாம பாடாத பாட்டையா இவன் பாடிட போறான் பரதேசி பையன் நாங்க ஏற வரல உன்னை இறக்க வந்திருக்கிறோம் இறங்குடா மரியாதை நம்ம உட்கார்ந்துகிட்டே கிளாஸ்க்கு வரல சார் பிட் தெரியாதா நேத்து கிரிக்கெட் மேட்ச் சார் நம்ம துளசி பட்டிக்கு சிலந்தி பட்டிக்கு கடுமையான போட்டி நம்ம துளசி பட்டிட சிலந்தி பட்டி அவுட் ஆமா பெரிய இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இவர் ஆற போயிட்டார் சார் என்ன பத்தி ஆயிரம் கட்ட வார்த்தை பேசுங்க உங்களுக்கு புத்தி இல்ல மன்னிச்சறேன் ஆனா கிரிக்கெட்ட பத்தி கேவலமா பேசுறீங்க நானே உங்க மேல வந்து விஷயம் பண்ணி இருக்கேன் டாக்டரா என்னடா பந்த காட்டி மிரட்டற சார் பின்ன என்னடா 18 வருஷமா ஒரே பள்ளி கூடத்துல படிக்கிற எட்டாவது வகுப்பைய இன்னும் நீ தாண்டல டேய் இவன் எடுத்துக்க உன் கூட படிச்சவன் இன்னைக்கு இதே பள்ளி கூடத்துல வாத்தியாரா ரொம்ப சந்தோஷம்

படித்தறி நாள் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு வணக்கம் சார் எப்ப சார் வந்தீங்க நான் வரல நீ தான் எதிரில் வர்ற ஏண்டா பரீட்சை அதுவுமா சைக்கிளை போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறிய நாளைக்கு என்ன பரிசு தெரியுமா உனக்கு நாளைக்கு கணக்கு பரிசு சார் இன்னைக்குதான் கணக்கு பரிசு நாளைக்கு பூகோளம் தெரியுதுல அவர் எடுத்து கேட்கணும்

அப்படியா சொன்னா இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தா ஓட்டி காட்டும் சார் இருந்தாலும் மூணு வருஷங்கிறது அதிகம் சார் இன்னும் மூணு நாள் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்து அந்த டீச்சர் முன்னால ரெண்டு கையை விட்டு காலை விட்டு உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கல நான் உங்களுக்கு மாணவனும் இல்ல நீங்க எனக்கு வாத்தியாரும் இல்ல சார் அங்க உட்காந்தா இது சௌரியமா இருக்குதுப்பா மேல உட்காருங்க சார் நல்லா இது ஹைட்டா இருக்குதே உட்காருங்க சார் மேல உட்காருங்க சார் ஆ உட்காந்தீங்களா என்ன கேட்காம <einer> <Storado> <cœur> <shop rule propheciesTop>

என்ன இவன் அந்த பக்கம் பாக்கறான் இந்த பக்கம் பாக்கறான் முகம் சரியில்லை ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது

உனக்கு சுகத்திலேயே ஒழுங்கா படம் வர தெரியாது முண்டும் இதயத்துல என்னத்த வரைஞ்சேன் இதை இப்படியே விட்டோம்னா விளையாட்டு விபரீதம் ஆயிடும் இதுக்கு உடனடியா ஒரு முடிவு கற்று பசங்களா சொல்லுங்க நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு அவர் இங்க வருவாரு வந்த உடனே எல்லாரும் எழுந்திருச்சுன்னு வணக்கம் போடணும் அப்புறம் உட்காரணும் யார கேள்வி கேட்குறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும் சரியா சரி சார் முண்டா இத முதல்ல உனக்கு தான் சொல்றேன்

நீங்க அறிவிடா என்னப்பா விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு மேல உசரிய வச்சிட்டு விளையாட்டு வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க குரங்கு மாதிரி இங்க தவிட்டு இருக்க

காதலி கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஊர் என்ன சொல்ல தெரியுமா இப்போ கேவலமா பேசுவ அறிவு உண்மை டீச்சர் இதுக்கு வேறு வழியெல்லாம் இல்லைன்றீங்களா ஏக்க அறிவு ஒரிய ஒரு வழி இருக்கு தோணு டீச்சர் நீ மட்டும் எப்படியாவது கஷ்டப்பட்டு படிச்சு இந்த வருஷம் எப்படியாவது பாஸ் பண்ணிட்டேன்னா அப்புறம் நீ அந்த ஸ்கூலை விட்டு அப்புறம் நம்ம கல்யாணம் இந்த யாருமே கேட்க முடியாதே டீச்சர் நான் பாஸ் ஆயிருவேன் டீச்சர் நீங்க திரும்பி இந்த ஊருக்கு வர்றப்ப என் வந்த கேச்சு பண்ண இதே இடத்துல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன் டீச்சர் இது சத்தியம் புரியா சொல்றேன் டீச்சர்